السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. قال النبي صلى الله عليه وسلم: من عجز منكم عن العدو أن يجاهده وعن الليل أن يكابده فليكثر ذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி இப்படி கேட்கிறார்: யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ஷராயிஅ அல் இஸ்லாமி கத் கசுரத் அலைய ஃபஅக்பிர்னி பிஷைஇன் அத்தஷப்பஸு பிஹி. யா ரசூலல்லாஹ், ஷரீஅத்து சட்டங்கள் ஏராளமாக இருக்கிறது. எல்லா ஷரீஅத் சட்டங்களையும் நான் பின்பற்றுவது இயலாதது. எதுவெல்லாம் ஆகுமான காரியங்களாக இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் நான் செய்துவிட முடியுமா என்பது தெரியாது, என்னால் முடியாது. எனவே எனக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லித்தர வேண்டும். அது எப்படிப்பட்ட விஷயமாக இருக்க வேண்டும் என்றால், நான் அதை செய்தால் ஷரீஅத்தின் எல்லா சட்டங்களையும் செய்தவனாக மாற வேண்டும்.
அப்படி ஏதாவது ஒரு அமலை, அப்படி ஏதாவது ஒரு செயலை எனக்கு நீங்கள் சொல்லித்தாருங்கள் என்று அந்த சஹாபி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றை வரியில் பதில் சொன்னார்கள். இந்த செயலை நீர் செய்வீரேயானால் நிச்சயமாக ஷரீஅத்தின் எல்லா சட்டங்களையும் பின்பற்றியவராக, எல்லா ஷரீஅத் சட்டங்களையும் ஏற்று நடந்தவராக ஆக முடியும். அது என்ன? லா யஸாலு லிசானுக ரத்பம் மின் திக்ரில்லாஹ். உம்முடைய நாவு எப்போதும் அல்லாஹ்வுடைய திக்ரால் நனைந்ததாக இருக்க வேண்டும். எப்போதும் அல்லாஹ்வை பற்றி உண்டான திக்ரில் உம்முடைய நாவு திளைத்திருக்க வேண்டும். எப்போதும் அல்லாஹ்வை பற்றி உண்டான திக்ரிலேயே உன் நாவு ஈடுபட்டு இருக்க வேண்டும். பேச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ்வையும் மார்க்கத்தையும் பற்றி உண்டான பேச்சுக்களாக உன்னுடைய நாவு பேச வேண்டும். உன்னுடைய வியாபாரம் மார்க்கம் அனுமதித்த பொய் அல்லாதவற்றை பேசக்கூடியதாக இருக்க வேண்டும். மனைவிடத்தில் பேசுகிற பேச்சு மார்க்கத்துக்கு உட்பட்ட பேச்சாக இருக்க வேண்டும். நண்பனோடு உறவாடுகிற போது, பேசுகிற போது மார்க்கம் அனுமதித்த விதத்தில் நண்பர்களோடு பேச வேண்டும். இப்படி வாழ்நாளில் எதை செய்தாலும் எப்போது செய்தாலும் அது அல்லாஹ்வுடைய பயத்தோடு, அல்லாஹ்வுடைய திக்ரோடு, அல்லாஹ்வை முன்வைத்து அந்த வார்த்தைகள் இருக்குமானால் நிச்சயம் நீ வழி தவறுவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. நீர் எந்த விதத்திலேயும் எல்லா நிலையிலேயும் ஷரீஅத்தினுடைய சட்டத்தை உம்மால் பின்பற்ற முடியும் என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், மன் அஜஸ மின்கும் அனில் அதுபி ஐயுஜாஹிதஹு. ஒரு கட்டத்தில் உங்கள் எதிரியை நீங்கள் மிகைக்க முடியாது, உங்கள் எதிரியோடு உங்களால் போரிட முடியாது, உங்களை எதிரியை உங்களால் எதிர்த்து நிற்க முடியாது என்கிற ஒரு சூழல் வந்தாலும், வஅனில் லைலி ஐயுகாபிதஹு, இரவு நேரத்தில் எல்லாம் நீண்ட நேரம் நின்று வணங்குவதோ, இரவு நேரத்தில் எழுந்து தஹஜ்ஜுத் தொழுவதோ இதுவெல்லாம் நமக்கு முடியாத காரியம் என்கிற நிலை வந்தாலோ, ஃபல்யுக்ஸிர் திக்ரல்லாஹ், அப்போது அல்லாஹ்வுடைய திக்ரை நீங்கள் அதிகமாக ஓதுங்கள், அதிகமாக திக்ரு செய்யுங்கள். கா நினைக்கிற நம்முடைய கண்கள் விழித்திருக்கிற நேரங்களில் நமக்கு எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய திக்கரை அதிகரி அதிகமாக செய்ய, திக்ரு செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. திக்கரை அதிகரியுங்கள், அதிகமாக திக்ரு செய்யுங்கள். நீங்கள் அதிகமாக திக்ரு செய்ய திக்ரு செய்ய திக்ரு செய்ய உங்களுடைய எதிரியிடத்தில் போரிடுகிற வலு வலிமை உங்களுக்கு ஏற்படும்.
முடியாத ஒரு கட்டம், அவ்வளவுதான், இதெல்லாம் நீ கைவிட்டு போச்சு, அவன் என்ன நினைச்சானோ அதைத்தான் செய்ய முடியும், நாமெல்லாம் சும்மா பேப்பர் படிச்சுட்டு நியூஸ் பார்த்துட்டு உட்கார வேண்டியதுதான், அதானே? அதைத்தான் சொல்றாங்க, மன் அஜஸ மின்கும் அனில் அதுவி, நீங்கள் எதிரியிடத்தில் போரிடவே முடியாது என்கிற சூழல், அவன் முழுக்க முழுக்க ஆதிக்கத்தோடு இருக்கிற ஒரு சூழல் வந்தாலும் உங்களிடத்தில் திக்ர் அதிகம் இருக்கும் என்றால், நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவராக திக்ருள்ளவர்களாக இருப்பீர்களேயானால் அதையும் உங்களால் வெற்றி காண முடியும், மிகைக்க முடியும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் அஹ்ஸாபினுடைய நாற்பத்தொன்று நாற்பத்தி இரண்டாவது ஆயத்தில் சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்குருல்லாஹ திக்ரன் கஸீரா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுக்குருல்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார். சொன்னதோடு நிற்காமல் திக்ரன் கசீரா, அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அசீலா, காலை மாலை என்று பார்க்காமல் எல்லா சமயங்களிலேயும் அல்லாஹ்வை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், அவனை நீங்கள் புகழுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறையில் சொல்லி காட்டுவார். அப்படியானால் நம்முடைய திக்ர் நம்மிடத்தில், நம்முடைய நாவுகளில் அல்லாஹ்வை பற்றி உண்டான வார்த்தைகளும் ஞாபகங்களும் அவனை பற்றி உண்டான சுபஹான, சாதாரணமாக சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், என்ன தெரியுமோ அந்த திக்ருகள் நம்முடைய நாவுகளில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் சும்மா இருக்கிற நேரம்னு ஒண்ணு இருக்கக்கூடாது. கடையில உட்கார்ந்து இருக்கிறோமா, வியாபாரம் பண்ணோமா, வியாபாரத்தெல்லாம் முடிச்சிட்டு இருக்கிற கொஞ்சம் நேரம் இருக்கா, அதை சும்மா உட்கார்ந்து மொபைல் நோண்டிட்டு இருக்கிறோமா, அந்த சும்மா இருக்கிற நேரத்துல நம்முடைய நாவு ஏதாவது ஒரு திக்கரை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ ஒன்றை முணுமுணுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ரத்தபம் திக்ர் இல்லா. அல்லாஹ்வுடைய திக்கரால் உங்களுடைய நாவு ஈரமாகவே இருக்க வேண்டும். உங்களுடைய நாவில் திக்ரு இல்லாத நிலை இருக்கவே கூடாது. எல்லா நிலையிலும் உங்களுடைய நாவில் திக்ர் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். கடைசி நேரம், மரண நேரம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்படி இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, வாழுகிற காலத்தில் ஒருவன், ஒரு மனிதன் எப்படி வாழுகிறானோ, எதை சார்ந்திருக்கிறானோ, எதை பற்றி அதிகம் பேசுகிறானோ, எதை பற்றி அதிகம் சிந்திக்கிறானோ, அவனுடைய மரண நேரமும் அப்படியே நிகழும். அதனாலதான் சொல்லுவாங்க, டீ வித்துட்டு இருந்தவன் டீ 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 சொல்லிக்கிட்டே இருந்தாருன்னா மௌத்தா போற நேரத்துலயும் டீயை பத்தியே தான் பேசிட்டு இருப்பார். நாலு கேன் நின்று போச்சே, போகலையே, போயிருந்தா இவ்வளவு ச- சம்பாதிச்சிருக்கலாமே, வந்திருக்குமே, போட்ட முதல் வீணா போச்சே, கிடைக்கலையே. எந்த சிந்தனையில் இருந்தோமோ அதே சிந்தனை. மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, டீ விற்கிறத தப்பு சொல்லல, வியாபாரம் செய்யறத தப்பு சொல்லல, ஆனால் அவைகள் நடக்கும் போதெல்லாம் அல்லாஹ்வுடைய திக்ரோடு நடக்கிற போது நாம் எப்போதும் என்ன செயல் செய்தாலும் நம்முடைய நாவு அல்லாஹ்வுடைய திக்ரிலே இருக்கிற போது கடைசி நேரம் ரூஹு பிரிகிற நேரத்திலேயும் நாம் எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ, எந்த சுபஹானல்லாஹ் எப்போதும் நம் நாவில் இருந்ததோ, எந்த அல்ஹம்துலில்லாஹ் எப்போதும் நம் நாவில் இருந்ததோ, எந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எப்போதும் நாம் சொல்லிக் கொண்டிருந்தோமோ, அதே நிலை ஆட்டோமேட்டிக்கா வரும். நம்முடைய நினைவுகள் இழந்து கிடப்போம், நமக்கே தெரியாது. கை அசைக்க முடியாது, கால் அசைக்க முடியாது, நினைவுகள் இருக்காது, பக்கத்துல யார் இருக்காங்கன்னு தெரியாது, எந்த உணர்வும் இருக்காது, எந்த உணர்ச்சியும் இருக்காது. ஆனால் நாவும் முணுமுணுத்துக் கொண்டே இருக்கும். நாம் வாழ்நாளில் வாழ்க்கையில் எதை அதிகம் முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த வார்த்தைகளை நம்முடைய நாவுகள் முணுமுணுத்துக் கொண்டே இருக்கும். எனவேதான் நம்முடைய வாழ்வில் அதிகமாக அல்லாஹ்வுடைய திக்ரை முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டால் கடைசி நேரத்தில், கடைசி கட்டத்தில் நம் உணர்விழந்து கிடக்கும் நேரத்திலும் கூட இறையருளால் அல்லாஹ்வின் கிருபையால் நம்முடைய நாவுகள் அல்லாஹ்வை பற்றியே பேசிக் கொண்டிருக்கும், அல்லாஹ்வையே நினைவு கொண்டு நினைவு கூறிக் கொண்டிருக்கும், அல்லாஹ்வுடைய திக்ரை முணுமுணுத்துக் கொண்டிருக்கும். அப்படி ஒரு மௌத்து கிடைத்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ், எதற்காக நாம் வாழுகிற காலத்தில் சிரமப்படுகிறோமோ கஷ்டப்படுகிறோமோ அந்த மறுமை சுகமானதாக, சுபீட்சமானதாக, சந்தோஷமானதாக மாறிவிடும். அதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படி ஒரு வார்த்தையில் சொல்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவருடைய அறிவிப்பில், இன்னல்லாஹ தஆலா யகூல் அன மா அப்தி இதன் ஹுவ தகரனி வ தஹர்ரகத் பி ஷஃபதாஹு. நான் என்னுடைய அடியானோடு எப்போதும் இருக்கிறேன். எப்போதெல்லாம் எப்போதெல்லாம் அவனுடைய உதடுகள் என் நினைவால் அசைந்து கொண்டிருக்குமோ அப்போதெல்லாம் நான் அவனுடனேயே இருக்கிறேன் என்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஃபத்குரூனி அதுகுருக்கும் என்பான். நீங்கள் என்னை நினைத்தால் நான் உங்களை நினைத்து பார்க்கிறேன், நீங்கள் என்னை திக்ரு செய்தால் நான் உங்களை நினைத்து பார்க்கிறேன். ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான், நீங்கள் என்னை தனிமையில் திக்ரு செய்தால் நானும் உங்களை தனிமையில் நினைத்து பார்க்கிறேன். நீங்கள் ஒரு கூட்டத்தில் வைத்து என்னை பற்றி பேசினால், என்னை பற்றி நினைவு கூர்ந்தால், என்னை நீங்கள் திக்ரு செய்தால் உங்களை விட சிறப்புமிக்க கூட்டத்தில் உங்களை பற்றி நான் பேசுகிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுவதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ்விடத்தில் நம்முடைய நடவடிக்கைகளும் இணைப்பும் நம்முடைய உறவும் எப்படி இருக்குமோ அதை விட அதிகமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை நேசிக்கிறான், நம்மோடு உறவாடுகிறான். இன்ன லிகுல்லி ஷைஇன் ஷகாலா வ இன்ன சகாலத்துல் குலூபி திக்ருல்லாஹ்.
ஒவ்வொரு பொருளுக்கும் அதை சுத்தப்படுத்துகிற ஒன்று இருக்கிறது. தங்கத்தை எந்த அளவுக்கு புடம் போடுகிறோமோ அந்த அளவுக்கு ஜொலிக்கும் சொல்லுவாங்க. புடம் போட புடம் போட புடம் போட தங்கத்தினுடைய மெருகு கூடிக்கொண்டே போகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்கிறார், ஒவ்வொரு பொருளுக்கும் அதை சுத்தப்படுத்துகிற ஒன்று இருக்கிறது. குளிக்கும் போது சோப் போடுறோம், ஷாம்பு போடுறோம், அதை போடுறோம், இதை போடுறோம். அதெல்லாம் உடம்புல உள்ள வெளியில உள்ள அந்த அழுக்குகளை அந்த தூசிகளை சுத்தப்படுத்துவதற்காக உண்டானது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கு. பெயிண்ட் அடிக்க வேண்டிய சூழல் இருக்கு, எல்லாம் கருப்பாய் போச்சு. அப்புறம் பெயிண்ட் அடிச்சு அதை அதனுடைய அழுக்கெல்லாம் போக்குறோம், தண்ணி அடிச்சு கழுவி விடுறோம் பைக்கை. இப்படி ஒவ்வொன்றுக்கும் இருக்கிறது. வைன்ன சகாலத்தல் குலூபி திக்ருல்லாஹ். இந்த உள்ளத்தில் ஏற்படுகிற துரு துரு ஏற்படுகிறது என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு தவறை செய்கிற போது, தவறை எண்ணுகிற போது உங்களுடைய கல்வியில் உங்களுடைய உள்ளத்தில் ஒரு கரும் புள்ளி உருவாகும். அந்த கரும் புள்ளிக்காக, அந்த தவறுக்காக நீங்கள் மனமுருகி மனம் வருந்தி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி தௌபா செய்தால் அந்த கரும் புள்ளி அகலும், மறுபடியும் நீங்கிடும், இல்லாம போயிடும். மறுபடியும் அந்த உள்ளம் சுத்தமானதாக வெண்மையானதாக மாறிடும். உங்களுடைய தவறுகள் அதிகரிக்க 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 உங்களுடைய கல்புகளில் கரும்புள்ளிகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். உங்களுடைய கல்வை கரையான் அரிப்பது போல உங்களுடைய செயல்கள், தீய எண்ணங்கள், தீய செயல்கள் அரித்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு என்றால் ஒரு கட்டத்தில் உங்களுடைய கல்பு முழுக்க கரும்புள்ளிகள் நிறைந்து விடும். அதற்கு பிறகு எந்த நல்ல விஷயம் உங்களிடத்தில் சொல்லப்பட்டாலும் உங்கள் உள்ளத்தில் அது இறங்காது, இறங்குறதுக்கு வழி இருக்காது. முழுக்க முழுக்க கருப்பா மாறி போயிடும், உள்ளம் கெட்டு போய்விடும். உள்ளத்தை அரிக்குகிற உங்களுடைய செயல்கள், தீய செயல்கள், தீய எண்ணங்கள் உண்டு. அப்ப அதை கிளீன் பண்றதுக்கு என்ன பண்றது, அதை சுத்தப்படுத்துவதற்கு என்ன பண்றது? அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இன்ன சகாலத்தல் குலூபி திக்ருல்லாஹ். உங்களுடைய கல்புகளை பரிசுத்தப்படுத்தக்கூடியது அல்லாஹ்வுடைய திக்ர். அல்லாஹ்வை அதிகமாக நீங்கள் திக்ர் செய்வது உங்களுடைய கல்புகளை சுத்தப்படுத்தும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நொடி பொழுதும் அல்லாஹ்வை நினைத்தார்கள். இல்ல, காலையில முழிச்சதிலிருந்து இரவு தூங்கும் வரை என்று சொல்வதை போல முழிக்கும் போதே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். யா அல்லாஹ், மௌத்தாக்கி மறுபடியும் என்ன ஹயாத்தாக்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்னு அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டேதான் விழிக்கிறார்கள். விழிக்கும் போதே முழிக்கும் போதே முதல் வார்த்தை டீ ரெடியா, வெண்ணி போட்டாச்சா, ஹீட்டர் போட்டாச்சா, ஹீட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டியா, அது அல்ல. முதல் வார்த்தை முழித்தவுடன் எழுந்தவுடன் முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். மௌத்தா போயிருப்பேன், இந்த தூக்கத்துல இப்படியே போயிருந்தா அல்லாஹ் மறுபடியும் என்ன முழிக்க வச்சு மறுபடியும் எனக்கு ஹயாத்தை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அல்லாஹ் நினைச்சிட்டு தான் முழிக்கிறாங்க.
தூங்கும் போதும் அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாஹியா, யா அல்லாஹ் உன்னுடைய பெயரை கொண்டே நான் மூத்தா போறேன் தூங்குறேன் என்று சொல்லிக் கொண்டுதான் தூங்குகிறார்கள். அப்ப காலையில முழிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் அல்லாஹ்வுடைய திக்ரு தான், அல்லாஹ்வுடைய ஞாபகம் தான். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நேரமும். அப்ப ஆச்சரியமான விஷயங்களை பார்க்கும்போது சுப்ஹானல்லாஹ், ஒரு இடத்தில் ஏறும் போது ஒரு இடத்தில் இறங்கும் போது ஒவ்வொன்றிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நினைச்சாங்க. சாப்பிடும் போது ஓதும் துஆ, முடிச்ச உடனே ஓதும் துஆ, ஹலாவுக்கு பைத்துல் ஹலாவுக்கு போனா ஓதுறது, வெளியில வந்தா இது எல்லாமே திக்ரு. வெறும் தஸ்பீஹை கையில வச்சு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஓதுவது மட்டுமல்ல திக்ரு, இதுதான் திக்ரு. நம்முடைய ஒவ்வொரு நடைமுறையிலும் ஒவ்வொன்றிலும் நாம் அந்த திக்ரை கொண்டு வரோம். யாராவது நமக்கு உதவி செய்தால் ஜஸாக்கல்லாஹ்னு அவங்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்றோம்ல, அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பானாகன்னு சொல்றோம்ல, அதான் திக்ரு. இப்படி ஒவ்வொன்றிலேயும் அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பது, அல்லாஹ்வுடைய திக்ரோடு நம்முடைய வாழ்நாள் முழுக்க கழிவது. அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபஅஹும் லின்னாஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள் மனிதர்களில் யாரு அப்படின்னு சொன்னா, யார் மக்களுக்கு அதிகம் பிரயோஜனம் தருபவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான். வஹப்புல் அமாலி இலல்லாஹ் சுரூருன் ததுகுலுஹு அலா முஸ்லிம். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமல் என்றால் அது நாம் பிற முஸ்லிமை சந்தோஷப்படுத்துவது. அவ் தக்ஷிஃப அன்ஹு குர்பத்தன், அல்லது பிற முஸ்லிமுடைய கஷ்டத்தை போக்குவது. அவ் தக்லி அன்ஹு தைனன், அல்லது அவருடைய கடன் தொல்லையிலிருந்து அவரை மீட்பது. அவ் தத்ருது அன்ஹு ஜூஅன், அல்லது அவருடைய பசியை நீக்குவது. வல அன் அம்ஷி மஅ அஹி அல் முஸ்லிம் ஃபி ஹாஜத்தின் அஹப்பு இலைய மின் அன் அஅத்தகிஃப ஃபில் மஸ்ஜிதி ஷஹரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு இன்னொரு முஸ்லிமுக்கு சந்தோஷத்தை கொடுப்பது, இன்னொரு முஸ்லிமுடைய தேவைக்காக நாம் அவரோடு கைகோர்த்து நிற்பது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானது. எதை விட மின் அன் அஅத்தகிஃப ஃபில் மஸ்ஜிதி ஷஹரா, ஒரு மாத காலம் பள்ளிவாசலிலேயே இஅ்திகாஃப் இருப்பதை விட இன்னொரு முஸ்லிமுடைய கஷ்டத்தில் பங்கெடுப்பது, இன்னொரு முஸ்லிமுடைய சிரமத்தில் கை கொடுப்பது அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். அதனால அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எச்சரிக்கிறான் நம்மள, உங்களுக்கு நான் தந்திருக்கிற செல்வங்களும் உங்களுக்கு நான் தந்திருக்கிற குடும்பமும் உங்களுடைய வியாபாரம் இவைகள் எதுவும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டு, அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டு உங்களை தடுத்து விட வேண்டாம். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். ஒருவேளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற பொருளாதாரம், செல்வம், நம் வியாபாரத்திற்காக சில தொழுகைகளை விடுவது, சில விஷயங்களுக்காக அல்லாஹ்வை மறப்பது, யஃப்அல் தாலிக, யாராவது அப்படி நடந்து கொண்டால், அல்லாஹ்வை மறந்தால், ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன், அவர்கள் தான் நஷ்டவாளர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். இன்னல் முனாஃபிகீன யுகாதிஊன அல்லாஹ் வ ஹுவ காதிஉஹும். சென்ற வார ஜும்மாவுல சொன்னோமே, அல்லாஹ்வுக்கு முன்னால் தொழுகிற போது சோம்பேறித்தனமாக தொழக்கூடியவன். அந்த ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்கிறான், காமு இல ஸலாத்தி காமு குசாலா யுராஊனன் நாஸ, மக்களுக்கு காட்டுவதற்காக அந்த தொழுகை இருக்கும். அதனுடைய தொடரிலே நான்காவது சூராவின் நூத்தி இரண்டாவது ஆயத்தில் வலா யதுக்குரூனல்லாஹ இல்லா கலீலா, அவர்கள் மிக மிக குறைவாகவே அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள். திக்ரு செய்யறவங்களையே கம்மியா திக்ரு செய்யறவங்க மேல கோச்சிக்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா, கோவப்படுறான். அவங்க ரொம்ப கம்மியா திக்ரு செய்யறவங்க என்ன சொல்கிறான்? திக்ரு அதிகமாகத்தான் செய்ய வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு திக்ருல்லாஹ் திக்ரன் கசீரா, அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. ஆனா திக்ர் என்பது வெறுமனே தஸ்பீஹ் பிடித்து செய்வது மட்டுமல்ல, அல்லாஹ்வை நினைவு கூறுகிற ஒவ்வொன்றும் திக்ர், அவ்வளவுதான். நம்முடைய ஒவ்வொரு நொடியும் இதை விட்டு நீங்கவே முடியாதுல்ல, போகவே முடியாதுல்ல. நமக்கு எந்த சந்தோஷம் வந்தாலும் அந்த சந்தோஷம் அல்லாஹ்வினால் வந்தது. நமக்கு ஒரு சிரமம் வந்தால் இது அல்லாஹ்வினால் வந்தது, இதை நீக்கக்கூடியவன் அல்லாஹ். நமக்கு ஒரு நோய் வந்தால் இது அல்லாஹ்விடம் இருந்து வந்தது, இதற்கு ஷிஃபாவை வழங்கக்கூடியவன் அல்லாஹ். இப்படி ஒவ்வொன்றிலும் அல்லாஹ்வுடைய ஞாபகம் இருக்க வேண்டும். அதுதான் திக்ர். இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தில் லிஉலில் அல்பாப் அல்லதீன யத்குரூனல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். நல்லவர்களை பட்டியலிடுகின்ற போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அல்லதீன யத்குரூனல்லாஹ, அவர்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள். எப்பெல்லாம் திக்ர் செய்வார்கள் தெரியுமா? கியாமன், நின்ற நிலையிலும் திக்ர் செய்வார்கள். குஊதன், அமர்ந்த நிலையிலும் திக்ர் செய்வார்கள். வ அலா ஜுனூபிஹிம், படுத்த நிலையிலும் அவர்கள் திக்ர் செய்வார்கள். ஒண்ணு நிற்போம், அல்லது உட்காருவோம், அல்லது படுப்போம். எல்லா நிலையிலும் திக்ர் செய்வார்கள். அல்லாஹ் சொல்கிற வார்த்தை, நின்ற நிலையிலும் திக்ர் செய்வாங்க, உட்கார்ந்த நிலையிலும் திக்ர் செய்வாங்க, படுத்த நிலையிலும் திக்ர் செய்வார்கள் என்றால் அவர்களுடைய எந்த நிலையும் திக்ரை விட்டு நீங்கள் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்பவர்களாக இருப்பார்கள் என்கிறான் அல்லாஹ். அது நல்லவர்களுடைய அடையாளமாக சொல்லி காட்டுகிறான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் போது, கான நபியு யதுக்குருல்லாஹ அலா குல்லி அஹ்யானிஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய எல்லா நொடிப்பொழுதும் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே இருந்தார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலே இருந்தார்கள், அல்லாஹ்வுடைய நினைவிலேயே இருந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார்கள்.
இன்னைக்கு எது எதுக்கெல்லாமோ எவ்வளவு மோசமாக வர்ணிக்க முடியுமோ சஹாபாக்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அந்த அளவுக்கு துணிந்து விட்ட ஒரு சமூகம், துணிந்து விட்ட ஒரு கூட்டம் நம்மோடு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கும். அப்படியே சிந்திச்சு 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 நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் ஆஹ் கெட்ட சிந்தனையாகவே மாறி போயிருக்கும்னு பயமா இருக்கு. இது இதை வாசிக்கும் போது எல்லா நிலையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நொடி பொழுதும் அல்லாஹ்வுடைய நினைவிலேயே இருந்தார்கள் அப்படிங்கும் போது இப்படி ஒருத்தன் கேள்வி கேட்டா என்ன செய்யறதுன்றதும் சேர்ந்தே வருது. எப்படி கேட்பான்? பாத்ரூமுக்குள்ள போனாலும் அல்லாஹ் தான் நினைச்சிட்டு இருந்தாரா? ஒரு செகண்ட் கூட அல்லாஹ் மறந்து இல்லவே இல்லையா? மனைவியோட சேர்ந்து இருக்கும் போது அல்லாஹ் தான் நினைச்சிட்டு இருந்தாங்களா? ஒரு செகண்ட் கூட அல்லாஹ் மறந்து அப்படித்தானே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி கேட்டு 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 நம்முடைய மண்டை என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, மூளை நல்லதை சிந்திக்கிறதை விட கெட்டதை ரொம்ப ஈஸியா சிந்திக்குது. ஒரு நல்லதை உள்வாங்கிறத விட இது நல்ல விஷயம், இதை நம்ம செய்யணும், உள்வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட இது அப்படியா சரி அப்படி அதெல்லாம் தள்ளி விட்டுட்டே போயிட்டு என்ன கிடைக்குமோ அதை அப்படியே பிடிச்சி அதுல பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கும் முஹத்திஸீன்கள் விளக்கம் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலை எப்படி இருந்ததுன்னா, உண்மையிலேயே ஹலாவில் இருக்கிற போது கூட அவருடைய உள்ளம் அல்லாஹ்வை தவிர வேறு எதையும் நினைக்கல. அதனாலதான் ஹலாக்கு போறதுக்கு முன்னாடியே யா அல்லாஹ் கெட்ட ஷைத்தான்கள் இருந்து என்னை காப்பாத்துன்னு கேட்டுட்டு உள்ள போறோம். வெளியில வந்த பிறகு அல்ஹம்துலில்லாஹி அல்லதீன், அல்லாஹ்வுக்கு யா அல்லாஹ் மோசமான இந்த கழிவுகளை என்னை விட்டும் அகற்றியதற்காக உனக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு நன்மை சொல்றோம். அந்த கழிவுகள் வெளியேறாமல் இருக்கிற போது ஒரு மனிதன் அனுபவிக்கிற கஷ்டத்தையும் அவன் அனுபவிக்கிற மோசமான அஹ், சிரமத்தையும் கண்ணால பார்க்க வைக்கிறான் அல்லாஹ். இதுக்கு ஏன் அல்ஹம்துலில்லாஹ் தேவைப்படுது? ஏன் பைத்துல் ஹலாக்கு போயிட்டு வந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா? சோறு கொடுத்தா சரி, தண்ணி கொடுத்தா சரி, பொருளாதாரம் கொடுத்தா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். பைத்துல் ஹலா சும்மா ஒண்ணுக்கு போனாலும் ரெண்டுக்கு போனாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமாம் என்றார்களே, அதுக்குண்டான காரணத்தையும் நம்ம கண்ணால பாக்குறோம். ஒருத்தருக்கு ஒண்ணுக்கு வராம இருந்துட்டா என்ன ஆகுது? டியூப் போட்டு அது எவ்வளவு பெரிய வலி டியூப் போடுறது. டியூப் போட்டுட்டு அந்த டியூபோட எவ்வளவு நாளைக்கு அலைய முடியும்? ஒரு கட்டத்துல அதை வெளியெடுத்த பின்னாடியாவது ஒழுங்கா யூரின் போகணும்ல. அப்பவும் யூரின் போகாம வயிறெல்லாம் புடைச்சிட்டா என்ன செய்ய முடியும்? நினைச்சதை சாப்பிட முடியுமா? நினைச்சதை பேச முடியுமா? நினைச்ச இடத்துக்கு போக முடியுமா? எவ்வளவு அதாபு, எவ்வளவு வேதனை. இவ்வளவு வேதனையும் அல்லாஹ் ஒரு செகண்ட்ல யோ நமக்கு நீக்கிறான். நாம அதனுடைய அதனுடைய பலனை அனுபவிக்காம இருக்கிறோம், அதை பற்றி சிந்திக்காமலே இருக்கோம். எவ்வளவு ஈஸியான வேலை நமக்கு கொடுத்திருக்கிறான் அல்லாஹ், எவ்வளவு இலகுவாக நம்மள அல்லாஹ் வாழ வச்சிருக்கிறான், எந்த கஷ்டமும் இல்லாம நம்மள அல்லாஹ் உலாவிட்டு இருக்கிறான். அந்த நினப்பு கூட இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கோம். நினப்பு இருந்தா அல்லாஹ்வை மறக்க முடியாது, அவ்வளவுதான்.
சிரமங்கள் வரும்போது மட்டும் அல்லாஹ்வை நினைக்கிறதல்ல, சந்தோஷங்கள் வரும்போது அதிகமாக அல்லாஹ்வை நினைப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வை நினைப்பதில் உயர்தரமானது என்ன தெரியுமா? கஷ்டம் வரும்போது அல்லாஹ் அல்லாஹ்ன்னு சொல்றது இல்ல, அல்லாஹ் உங்களை நல்லா வச்சிருக்கும் போது அல்லாஹ்வை நினைச்சு பாருங்க. அல்லாஹ் இது நமக்கு தந்தது, இதனால் அல்லாஹ்வுக்கு என்ன செய்ய முடியும், இதனால் அல்லாஹ்வுடைய சமூகத்திற்கு என்ன செய்ய, அப்படியே யோசிங்க. அல்லாஹ்வை நினைக்கிற அந்த நினைப்பு நம்முடைய வாழ்நாளுடைய ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இருக்கணும் என்பதை இந்த ஆயத்தும் ஹதீஸும் நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய நாவுகளை அல்லாஹ்வுடைய திக்ரில் திளைத்திருக்கும் நாவுகளாக ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா நொடிப்பொழுதும் அல்லாஹ்வை நினைக்கிற எண்ணத்தை, மனதை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான வாழ்வு வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.